வணக்கம் மக்களே, உலகமே ஆர்வத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த நம்ம bajaj CNG launch ஆயிடுங்க. Tirupatturலயுமே வந்துடுச்சு. நம்ம டிஎன்வி ஷோரூம்ல தாங்க launch பண்ணிருக்காங்க. மொத்தம் மூணு வேரியன்ட்ல launch பண்ணிருக்காங்க. வாங்க என்னென்ன வேரியன்ட், வண்டியோட ஸ்பெக் என்ன, எவ்வளவு CNG கெப்பாசிட்டி, பெட்ரோல் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துடலாம். Base variant drum brake with halogen ஹெட்லைட்ல கொடுத்துருக்காங்க. அதே போல mid light variant mid variant பாத்தீங்கன்னா drum brake with L E D headlight. Top variant தாங்க டிஸ்க் வித் எல்இடி ஹெட்லைட்ல கொடுத்துருக்காங்க. இவ்வளவுதாங்க ஃப்ரண்ட் பிரேக்லயுமே. அதே போல ஹெட்லைட்ல மட்டும் தான் சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க. மத்தபடி வண்டியோட பாடியிலுமே C N G capacity, tank, petrol tank capacity, engine இதுல இதுல எந்த ஒரு சேஞ்சஸுமே கொண்டு வரல. இதே போல ஒரு ஒரு வேரியன்ட்டுக்குமே ஒரு ஃபைவ் தௌசண்ட் தாங்க டிஃபரன்ஸ் வருது, பெருசா ஒன்றும் கிடையாது. ஃபர்ஸ்ட் CNG, இது ஏன்னா வேர்ல்டுல எதிர்பார்த்திருந்த CNG ஃபர்ஸ்ட் அதை பத்தி சொல்லுவோம். என்னன்னா CNG வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், கம்ப்ரஸ்ட் நேச்சுரல் கேஸ்ன்றது. இவரை கொண்டு வந்ததுக்கான முக்கியமான ஒரு காரணம் கம்யூட்டர். கம்யூட்டர் அந்த ஒரு மைண்ட் செட்ல தான் கொண்டு வந்திருக்காங்க, பட்ஜெட்ல கொண்டு வரணும்னு. நம்ம CNG டேங்க் தாங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஹைலைட் ஆகிறது வந்து டேங்க். இது எங்க பிளேஸ் பண்ணிருக்காங்க வண்டியில பாத்தீங்கன்னா வெளியே எங்கேயுமே டேங்க் தெரியவே தெரியாது. எங்க பிளேஸ் பண்ணிருக்காங்கன்னா சீட்டுக்கு அடியில தான் பிளேஸ் பண்ணிருக்காங்க. பிளேஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நம்ம சீட்டு டிரைவருக்கு அடியில வச்சு டேங்க் வரைக்குமே இருக்குங்க. டேங்க்ல இருந்து டேங்க்லோட பாதியில இருந்து நம்ம சீட்டு டிரைவ் பண்றாங்கல்ல அவரோட வரைக்குமே சீட்டு டேங்க் ஃபில் ஆயிருக்குங்க. இதுதான் நம்மளுடைய CNG டேங்கோட பொசிஷன் இங்கதான் இருக்கு. அதுக்குன்னு ப்ரெஷர் காட்டுற மீட்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. CNG கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா டூ கேஜி ஃபில் பண்ணலாம். டூ கேஜி ஒன்ஸ் ஃபில் பண்ணீங்கன்னா ஒரு கேஜிக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ், அதாவது நம்மளுடைய ஷோரூம் bajaj சைட்ல இருந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கிறது ஒரு கேஜிக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர். அப்ப டூ கேஜிங்கிறப்ப டூ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சாலிடா போலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கூடவே CNG மட்டும் இல்லாம CNG கூட பெட்ரோலுமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் கிலோமீட்டர். இப்போ கெப்பாசிட்டி வந்து டூ லிட்டர் இருக்கு பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி போத். அப்போ CNG வித் பெட்ரோல் இந்த காம்பினேஷன்ல ஒன்ஸ் நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா த்ரீ தேர்ட்டி கிலோமீட்டர் அச்சீவ் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு bajaj தரப்புல இருந்து சொல்றாங்க. இந்த seating position, tank position, tank capacity இதை பத்தி உங்களுடைய அபிப்பிராயத்தை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அவங்க வந்து சாதாரணமா வெறும் டேங்க் கொடுத்து சின்ன சின்ன டெஸ்ட் பண்ணல, நிறைய வெரைட்டி ஆஃப் டெஸ்டிங் போட்டிருக்காங்க. கிராஷ் டெஸ்ட், கண்டெய்னர் வச்சு ஏற்றி இருக்கிறது, நல்லா டெஸ்டிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஒரு பதினெட்டு மாசம் எயிட்டீன் மந்த்ஸ் வந்து இந்த டெஸ்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க.
அடுத்து பெரிய ஹைலைட் சீட்டு தாங்க. செவன் எயிட் ஃபைவ் எம்எம் எழுநூத்தி எண்பத்தஞ்சு எம்எம் கொடுத்து ஒரு லாங்கஸ்ட் சீட்டு கொடுத்துருக்காங்க. bajaj தரப்புல இருந்து அபிஷியலா சொல்லல, பட் ஒரு நாலு பேர் போகக்கூடிய அளவுக்கான ஒரு சீட்டா இருக்கு. ஆனா எங்களுடைய ஒரு பணிவான வேண்டுகோள் என்னன்னா, நீங்க நாலு பேர் தயவு செஞ்சு இதுல போக வேண்டாம், மூணு பேருமே போக வேண்டாம். டூ வீலர்னா ரெண்டு பேர் மட்டும் போங்க. ஒரு சப்போஸ் நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்கு, ஒரு பேபி இருக்குன்னா அவங்கள ஃப்ரண்ட்ல உட்கார வச்சுட்டோ இல்ல மிடில் உட்கார வச்சுட்டோ போறதுக்கு என்ன சௌகரியமா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்களுடைய முக்கியமான ஒரு டார்கெட் என்னன்னா, நம்மளுடைய ஆன்லைன் பார்ட்னர்ஸ் ஜொமேட்டோ, ஸ்விக்கி இவங்கள மாதிரி அவங்களுக்காகவே ஸ்பெஷலா அந்த ஸ்விக்கி பாக்ஸ் இருக்கும் இல்லைங்க, ஜொமேட்டோ பாக்ஸ், அதை வச்சு கட்டுறதுக்காகவே ஒரு நாலு ஹூக் டைப்ல ஒரு நாலு போர்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஒரு நல்ல ஒரு ஒர்க்கா இருக்கு bajaj தரப்புல இருந்து. இந்த பைக்கோட மொத்த வெயிட் பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜில வருதுங்க. அதே போல நீங்க அதிகமா சன்லைட்ல நம்ம வண்டியை பார்க் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் CNG ஸ்டேஷன் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் லிமிட்டடா தான் இருக்கு. பிளான் பண்ணி நீங்க bike எடுத்தா நல்லா இருக்கும். அடுத்து நான் ஹேண்டிலிங் பாக்கலாங்க. Okay, weight one forty five okay ரகமான வெயிட் தான், ஒரு சிட்டிக்குள்ள ஓட்டக்கூடிய வெயிட் தான், ஓகே தான். பட் நம்ம பல்சரு bajaj சைட்ல கொடுத்துருக்க மத்த வண்டி மாதிரி கட்டிங்ஸ் கார்னர்ஸ் எல்லாம் இந்த வண்டியில அவ்வளவா பண்ண முடியாது. ஓகே, மீடியமா ஓட்டலாம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வண்டி வெயிட் கம்மியா தான் இருக்கு. நீங்க ரொம்ப நார்மலா கேஷுவலா ரொம்ப எல்லாம் வண்டியை சாட்சி எல்லாம் திருப்புறதுக்கு கொஞ்சம் சங்கட்டமா கொஞ்சம் சிரமமா இருக்கு, அது மட்டும் தான். மத்தபடி ஒன்றும் பெருசா இல்ல. ஹேண்டிலிங்குமே நல்லா இருக்கு. நல்லா வைடா சிடி சிடி ஒன் டென் பண்ணிருந்தாங்கல்ல, அது போல அந்த ஃபீல் கொடுக்கும் கண்டிப்பா ஓட்டுறவங்களுக்கு. நல்லா டாலா ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா டேங்க் வந்து நம்மளுடைய மத்த பைக்ல வந்து பாத்தீங்கன்னா டேங்க் பெருசா இருக்கும், ஃப்ரண்ட்ல சீட்டுமே ஓரளவுக்கு அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கும். பட் இது வந்து பிளாட்டான சீட்டு, பிளாட்டா அந்த பேக்ல இருந்து ஃப்ரண்ட் வரைக்கும் பிளாட்டா இருக்கிறதுனால நீங்க ரொம்ப டாலா ஹைட்ல உட்காந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குதுங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபீலிங்கா இருக்கும். கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஹைட் எயிட் டூ ஃபைவ் எம்எம்ல இருக்கு. கிரவுண்ட் கிளியரன்ஸ் ஒன் செவன்டி எம்எம்ல இருக்கு. வீல் பேஸ் வந்து தௌசண்ட் த்ரீ ஃபார்ட்டி எம்எம்ல இருக்குங்க. நம்ம ரொம்ப ஒரு அப்பர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். என்னோட ஒரு five point five five point eight இருக்கிறவங்களுக்கு ஓகே ரகமா இருக்கும். ஃபைவ் பாயிண்ட் எயிட் பிளஸ் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்டாவே இருக்குங்க நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு. அடுத்ததா லுக் வைஸ் பார்த்தோம்னா மோஸ்ட்லி ஃபைபர் தான் யூஸ் பண்ணிருக்காங்க, பிளாஸ்டிக் தான் யூஸ் பண்ணிருக்காங்க. பம்பர் கொடுத்தது ஒரு கிளிக்கா நல்லா இருக்கு, நல்ல விஷயம் தான். ஒரு செக்மெண்ட்ல ஒரு டிஃபரெண்டான ஒரு பைக்குன்னே சொல்லலாம். சூப்பரா பண்ணிருக்காங்க. சஸ்பென்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து டெலஸ்கோபிங் கொடுத்துருக்காங்க, பேக்ல வந்து மோனோசாக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்ப்ரிங் நல்லா ஹெவி ஹெவி ஸ்ப்ரிங்கா கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட்ல ஒரு நோட் பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, டெலஸ்கோபிங்ல ரெண்டு சைட்லுமே அவங்க வந்து Freedom அப்படிங்கிற ஒரு பேட்சை மென்ஷன் பண்ணி அந்த ஈல வந்து பிளாக் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப தரமா நீட்டா தனியா தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட்ல பொறுத்த வரைக்கும் டயர் சைஸ் வந்து நைன்டி பார் எயிட்டி செவன்டீன் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. பேக்ல வந்து சிக்ஸ்டீன் வீல் சைஸ்ல கொடுத்துருக்காங்க டயர் சைஸ். அடுத்து டேரக்டா அப்படியே என்ஜின் வந்தோம்னா என்ஜினை பொறுத்தவரையில ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசி அப்படிங்கிற ஒரு என்ஜின் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சுதான், உங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும். ஒரு ஃபைவ் ஸ்பீட் கியர் பாக்ஸோட ஏர் கோல்டு இன்ஜின் இது ஃபுல்லா ஒரு single cylinder four stroke air cooled engine தாங்க இது. பிஎஸ் சிக்ஸோட பேஸ் டூ என்ஜின்ல வருங்க இது. நைன் பாயிண்ட் செவன் நியூட்டன் மீட்டரும் டார்க்கும் பவர் வந்து பவரை பொறுத்த வரைக்கும் நைன் பாயிண்ட் ஃபைவ் என்எஸ்ல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு வண்டிங்க. அப்படியே டைல்ல வந்தோம்னா ஒரு சிம்பிளான ஒரு ஸ்லீக்கான ஒரு கேஷுவல் ஒரு நார்மலான டைல் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு டீசென்டான ஒரு ப்ரொஃபைல்ல தான் இருக்கு. அதே போல ஒரு சிங்கிள் கிராப் ஹேண்டில் அவ்வளவுதான் கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு வண்டியை ஹேண்டில் பண்றதுக்கு, ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல தள்ளுறதுக்கு ஒரு ஓகே ரகமா இருக்கு. அடுத்து டைரக்டா டேங்க்ல வந்தோம்னா ஒரு கம்ப்ளீட் ஃபைபர் டாப் டோர் தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல தான் வச்சிருக்காங்க. CNG ஃபில்லிங் ஹோலுமே பெட்ரோல் ஃபில்லிங் ஹோலுமே ரெண்டுமே பக்கத்து பக்கத்துல வச்சிருக்காங்க. சின்னதா ஒரு CNG ஃபில்லிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நாப் கொடுத்துருக்காங்க. அந்த நாப்பை நம்ம ஃபுல் பண்ணோம்னாலே போதும். ஃபுல் பண்ணிட்டு டைரக்டா அதை இன்ஜெக்ட் பண்ணிட்டு ஃபில் ஆனா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிடும். அது எந்த பிரச்சனை இல்ல. ரீசெண்டா கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் கெப்பாசிட்டி ஒரு ரெண்டு லிட்டர், ஃபியூவல் CNG வந்து ரெண்டு கேஜி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கு. அப்படியே ஹேண்டில் பார் இருந்தோம்னா ஒரு சிம்பிளான ஒரு பைப் லைன்ல வந்து பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டா நல்ல தரமா இருக்கு. ப்ளூடூத்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கால் அலர்ட் மட்டும் தாங்க இருக்கு, மத்தபடி பெருசா இன்னும் இல்ல. அதே போல சார்ஜிங் போட்டும் கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல விஷயம். லெஃப்ட் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா பெட்ரோல் டு CNG சேஞ்ச் பண்றதுக்கான கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய ஹை பீம் லோ பீம் போடுவோம்ல அந்த இடத்துல கூட கரெக்டா கொடுத்து, அதாவது CNG டு பெட்ரோல் அந்த சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க ரன்னிங்ல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு CNG ட்ரை ஆகுது, சப்போஸ் திடீர்னு இப்போ பெட்ரோல் மாத்தணும் அப்படிங்கிற பட்சத்துல ரன்னிங்ல ஆக்சிலேட்டர் ஸ்லோ பண்ணிட்டு CNG டு அப்படியே பெட்ரோல் கன்வர்ஷன் பண்ணிக்கலாம். அப்படியே லைட்டா ஆக்சிலேட்டர் பண்ணீங்கன்னா நம்மள கிளச்சர்ல அதுவே டிஸ்பிளே பண்ணிடும், எவ்வளவு பெட்ரோல் இருக்கு அப்படின்றத காட்டிடும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரன்னிங்லேயே பண்ணிக்க முடியும். இது ஒரு நல்ல விஷயமா பண்ணிருக்காங்க. ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு புஷ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காங்க. ஃபைனலா பட்ஜெட் பார்ப்போம். Top variant front disc with L E D லைட்ல இருக்கும். Mid variant drum with L E D இருக்கும். Base variant only drum with ஹாலஜன்ல இருக்குங்க. நம்மளுடைய tirupattur டிஎன்வி ஷோரூமுக்கு ஒரு பெரிய thanks. சூப்பரா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க. நம்ம tirupattur மற்றும் tirupattur சுத்தி இருக்கிற ஏரியால இருந்து உங்களுக்கான சப்போர்ட் கண்டிப்பா நான் கொடுப்போம். எங்களுடைய லவ் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு கண்டிப்பா எந்த நேரமும் இருக்கும், எப்பவுமே இருக்கும்ன்றதை தெரிவிச்சுக்கிறோம்.